சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
அன்பே, என் பாதை எப்போதும் அன்பின் பாதை. நீ அன்புடன் நடந்தால் என் அருளும் உன்னை தொடர்ந்து வரும். துன்பங்களை வெல்லும் அம்பாக உன் அன்பு இருக்கட்டும். எவரையும் வஞ்சிக்காதே, எவரையும் இகழாதே. அப்போது என் அருள் நதி உன்னுள் ஓடி வரும். உன் எதிரிகள் கூட உன்னை நேசிப்பார்கள். அன்பு வழி அருள் நடை. அன்புடன் நடந்தால் என் அருளில் நீ மூழ்குவாய். நம்பிக்கை இல்லாமல் என்னை அணுக வேண்டாம். நம்பிக்கை என்பது என் வாசலை திறக்கும் அற்புதச் சாவி. அது உன்னிடம் இருக்கும் போது என் அருள் வாயில்கள் உனக்காக திறந்திருக்கும். நீ வலி இல்லாமல் விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நம்பிக்கையுடன் விழுந்தால் நான் செங்கோலுடன் காத்திருப்பேன். எனக்கு நம்பிக்கை எனும் பூவைத்தான் வேண்டும். அது என் பாதங்களில் சிரித்து சிரித்து பூக்கும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.